கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கி நாம் எந்த வீடியோவை பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்டெல்லா ரமோலா அவங்களுடைய ரெண்டு வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
उसे यीशु के पास नहीं ले जा पाए।
So they got on the rooftop.
तो वे उसे लेकर घर की छत पर चढ़ गए जहां पर यीशु था।
They opened up the roof and they brought the man down.
और उन्होंने छत को उधेड़
பண்ணவே பெருக பண்ணிடுவேன்.
வீடியோவில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, 4 வருஷத்துக்கு முன்னால் ஒரு மாதிரி இருக்காங்க, 4 வருஷம் கழித்த பிறகு வேறு மாதிரி இருக்காங்க. லைவ் அப்படின்னு சொல்லி uturn அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நிச்சயமாகவே முடிவு உண்டு. என்ன முடிவு உண்டு? உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன் அப்படின்னு சொல்லி பாட்டை பாடுனாங்க. அதுக்கு அடுத்த நாளில் கல்யாணம் இது பண்ணிட்டாங்க. அந்த ஆல்பத்தை வச்சு நிறைய சம்பாத்தியம் அந்த யூடியூப்பில். இப்போ நமக்கு அதை கூட நீங்கள் என்ன வேணாலும் பாடுங்க, என்ன அது நியாயபூர்வமான பாடலாக இருக்கிறது, நீங்கள் பாடிக்கோங்க, அது என்னமோ பண்ணிக்கோங்க, சம்பாத்தியம் பண்ணிக்கோங்க, என்ன இளவு வேணாலும் பண்ணுங்க. பட்டு ஊழியர்னு சொல்லாங்க, தேவ ஊழியர், நான் வந்து அவரு இவரு அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. வேதத்துக்கு புறம்பான காரியம் உதட்டு சாயம் பூசுவது. புறஜாதிக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? ஆண்டவர் புறஜாதியிலிருந்து நாம் நியாயப்பிரமாணத்துக்கும் எல்லா பாவத்துக்கும் மரித்தவங்களாக இருந்தோம். இப்போ ஆண்டவரால் விடுவிக்கப்பட்டுட்டோம். பட் நாம் என்ன பண்ணணும்? வேர் பிரித்தவர்கள் மனம் திரும்பிய ஏற்ற கனிகளை நம்ம கொடுக்கணும். பெண் பிள்ளைகள் எப்படி இருக்கணும், வாலிப தங்கச்சிமார்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பைபிளில் அழகாக குறிப்பிட்டப்பட்டிருக்கிறது. ஒரு பெண் எப்படி இருப்பா அப்படின்னு சொன்னால், உலகத்துக்கு ஒத்தம் வேஷம் தரிக்காமல் இருக்கணும். உலகத்தில் நடக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையும் நான் பின்பற்றுவேன் அப்படின்னா நீங்கள் ஊழியராக இருக்க தகுதியற்றவர், கிறிஸ்தவர்களாக இருக்கிறதுக்கு தகுதியற்றவர்கள். புரிஞ்சுங்களா இல்லையா? அதாவது யாக்கோபுக்கு எழுதிய நிருபம் 4வது அதிகாரம் 4வது வசனத்தில் இவ்வாறாக எழுதப்பட்டிருக்கிறது: விபச்சாரரே விபச்சாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகையென்று அறிவீர்களா? ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனாக இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாக இருக்கிறான். இப்போ அந்த உதட்டு சாயம் போட்டாங்க இல்லையா, இது வந்து நடிகை போடுவா. மற்றபடி பார்த்தீங்கன்னா ரோட்டோரத்தில் நிற்பா, இரவு பூத்த மலராக வந்து எப்படி இருப்பா அப்படின்னா உதட்டு சாயம் போட்டிருப்பா, எல்லா மினுக்களையும் பண்ணியிருப்பா, கண்ணில் மை பூசியிருப்பா, எல்லாம் பண்ணியிருப்பா. இந்த ரெண்டு பேரும் பண்ணுவாங்க. ஒன்று நடிகை, இன்னொருத்தி விபச்சாரக்காரி. ரொம்ப டீசெண்டாக இருக்கிற மாதிரி இருப்பாள், மஞ்சள் மஞ்சள்னு இருப்பாள். ரோட்டு கரைகளை பார்த்தா இரவில் அப்படி இருப்பாள். அப்போது அட்ராக்ஷன், பார்க்குறவங்களை இழுக்கிற மாதிரியான ஒரு தன்மையை முக அலங்காரத்தை செய்வாங்க.
இப்போ பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யேசபேல் அப்படிங்கிற ஒரு ராணி, நீங்கள் 1 ராஜாக்கள் 2 ராஜாக்களை படித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே ஆசாப்பினுடைய மனைவியாக இருக்கக்கூடியவ யேசபேல் அப்படிங்கிற ஒரு ராணி. அவள் என்ன பண்ணா, இஸ்ரவேல் ஜனங்கள், இஸ்ரவேலுடைய தீர்க்கதரிசிகள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சீசர்கள் எல்லாம் கொன்று குவித்தா, பல காரியங்கள் பண்ணா, இஸ்ரவேல் ஜனங்களை விபச்சாரத்துக்கு வேசித்தனத்துக்கும் ஒப்பு கொடுத்தா, பல காரியங்கள் பண்ணினான். அப்போ பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஆசாப்பு இறந்து போகிறான். அதுக்கு அடுத்தாக்கில் யோக்கு அப்படிங்கிறவன் எப்படின்னா, 2 ராஜாக்கள் 9வது அதிகாரம் 30வது வசனத்தில் யோக்கு வாராரு, அரண்மனைக்கு வராரு. அப்போ வரும்போது இவன் என்ன பண்ணுதா, யேசபேல் தன்னை முடியெல்லாம் அலங்காரம் பண்ணி கண்ணில் மையிட்டு சில காரியங்கள் எல்லாம் பண்ணி ஜன்னல் ஓரமாக அந்த ஏக்குங்கிற ராஜாவை பார்க்க வரான். அப்போ அந்த ஏக்குங்கிறவன் என்ன பண்ணிட்டான், டார்னு அவளை கீழே தள்ளி விடுங்க அப்படின்னு சொன்னோடனே தள்ளி போடுறாங்க. தள்ளி போட்டால் ரத்தத்தை அவளுடைய சொந்த நாய், வளர்த்த நாயை நக்கி போடுகிறத பார்க்க முடிகிறது. அப்போ என்ன, நாம் வந்து புறம்பான அலங்காரத்தோடு இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறாரா? இப்படிப்பட்ட 4 வருஷத்துக்கு முன்னால் ஒரு உதட்டு சாயம் இல்லை, ஆனால் 4 வருஷம் கழிச்ச பிறகு உதட்டு சாயம்னா இது என்ன ஒரு முன்மாதிரி? பெண் பிள்ளைகளுக்கு எப்படி முன்மாதிரியாக இருக்கும்? கிறிஸ்தவ பெண் பிள்ளைகள்லாம் பார்க்கும்போது அவங்களே ஊழியக்காரங்களே அந்த மாதிரி பண்ணுறாங்க, நாங்கள்லாம் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லி உதட்டு சாயலோடு இருப்பாங்கல்ல. நார்மலாக இருந்தால் என்ன, உங்களுக்கு உதடு ஏற்கனவே நல்லா இருக்குது, என்ன மாதிரி கருப்பாவாக இருக்குது? இல்லை இல்லை, உங்களுக்கு இயல்பான அந்த இதையே வச்சு ஆண்டவர் தந்த அந்த காரியத்தை வச்சு கரெக்டாக இருக்கலாமே. உங்களுடைய முகம் அப்படியே இருந்தா என்ன, எதுக்கு மாற்றணும்? தலையில் டை அடிக்கிறது இதெல்லாம் பண்ணுறது ஊழியக்காரன் செயற்கையாகவே இருக்கக்கூடாது. தலை முடியல நரமுடி வந்துட்டா ஓகே, அதனால் ஒன்றும் இல்லை, எப்பவுமே கேஷுவலாக இருங்க. ஆண்டவருக்கு பிரியமானது நீங்கள் உண்மையாக இருக்கிறது, பரிசுத்தமான வாழ்க்கையில் இருக்கிறது தான். உள்ளும் புறமும் நாம பரிசுத்தமான வாழ்க்கைக்கு தானே அவர் ஏற்படுத்தினார். ஏன் உங்களுக்கு இப்படி இருக்கீங்க? விசுவாசிகளுக்கு ஏன் இப்படி இடரலை உண்டாக்குறீங்க? உங்களெல்லாம் ஊழியக்காரங்கன்னு யார் அழைச்சா? உங்கள் இந்த பண்புக்கும் தேவனுடைய வசனத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? உங்களுக்கும் கிறிஸ்துவுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் வந்து பாடாப்படுத்துறீங்க? அது வேற uturn, திரும்புங்கள் அப்படிங்கிறது அர்த்தம். திரும்புங்கள், எங்கே திரும்பணும்? ஆண்டவரோடு கூட போயிட்டு அப்படியே திரும்பி உலகத்துக்கு நேராக வர்றதுக்கா? uturn, bloody fools. 1 பேதுரு 3வது அதிகாரம் 3வது வசனத்தில் மயிரை பின்னி பொன்னாபரங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்கரியாமல் அப்படின்னு இருக்கு. அலங்கரியாமலும் அப்படின்னு இருக்கு. அப்போ பாருங்க, நம்ம இருக்கிற மாதிரியே இருப்போமே, எதுக்கு நம்மளை ஃபேஷியல் பண்ணி அதை இது பண்ணி எதுக்கு? ஆண்டவர் தந்த சாயலாயாவே நம்ம இருந்துட்டா நல்லது தானே? ஏன் இப்படி இருக்கீங்க? வேதத்துக்கு புறம்பாக நடக்கலாமா? ஏன்னா புறப்பண்பில் தான் அப்படி இருக்காங்க. அப்போ நாம் வேறு பிரித்தவர்கள் எப்படி இருக்கணும்? வேறுபட்டவர்களாக மனத்தாழ்மை இருக்கணும். சில காரியங்கள் ஊடாக பயணிக்கணும். அதுதான் வேதம் எச்சரிக்கிறது. நீங்கள் கவனமாக இருங்கள். இனி வருகிற நாட்களில் இப்படிப்பட்ட பண்புகள் புறப்பண்பில் தான் இருக்கிறது. நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அணிந்திருக்கிறோம், பரிசுத்தமுள்ள தேவனை அணிந்திருக்கிறோம். ஆதலால் நாம் கவனமாக இருக்க வேண்டும். பிறருக்கு இடரல் உண்டாக்குமே என்று அச்சத்தோடு கூட இந்த யூட்டர்ன்கிற நிகழ்ச்சியை நீங்கள் பண்ணுங்க, சரியா? அந்த சாமுவேலுங்கிற வியாதியில் போவானே, உனக்கு நான் என்ன சொல்கிறேன், உன் தங்கச்சி இந்த மாதிரி வந்திருக்காள, எல்லாம் படுக்காரி பையன் மாதிரி இருக்க, நீ சொல்லணுமா வேண்டாமா? ஏன் தங்கச்சி இந்த மாதிரி இருக்க, எல்லாம் பார்க்குறவங்கெல்லாம் கேட்பாங்களே, ஏன் இப்படி அசிங்கமாக உதட்டு சாயலெல்லாம் போட்டு சிவப்பான சாயலை போட்டு அசிங்கமாக இருக்க, ஏன் இப்படி வந்திருக்க அப்படின்னு கேட்கலாம்ல? ஏண்டா அப்போ வேதத்தின்படி நான் இப்பொழுது ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்கிற நீ உன் தங்கச்சி ஏன்டா சொல்லாமல் விட்ட? எங்கிருந்துடா வர்றீங்க? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 20-21 வாறாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறை உண்டு, என்னவெனில் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேலில் என்னும் ஸ்திரியானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவர்களை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி அவளுக்கு இடம் கொடுக்கிறாய். புரியுதுங்களா? ஏசபேலுங்கிற ராணி பண்ண மாதிரி தான் நீங்கள் இருக்கக்கூடிய செயல்கள் இருக்கிறது. இது ஒரு வகையான விக்கிரக ஆராதனை. உதட்டு சாயை பூசுறது, மூஞ்சி அப்படியே இது பண்ணுறது, விலை கூடின ட்ரெஸ்ஸை உடுத்துறது, இவைகளெல்லாம் புறம்பான அழகாக இருக்கிறது. ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் இல்லை. உங்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் எந்த வகையான சம்பந்தமும் இல்லை. இந்த ரெண்டு பேரும் பேசுகிறாங்கல்ல, யாரு? சாமுவேலுங்கிற டுபாக்கூர், அதுக்கு அடுத்தாக்கில் ஸ்டெல்லா ரொமோலோ என்கிற டுபாக்கூர். இந்த ரெண்டு டுபாக்கூருக்கும் இயேசு கிறிஸ்துவானவருக்கும் சம்பந்தம் இல்லை. இவங்களுடைய நடத்தைக்கும் பைபிளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆகவே இதை கருத்தில் கொண்டு இவங்க கிறிஸ்துவினுடைய உபதேசத்தில் இல்லாதவர்கள், வேறு விதமாக நடக்கிறவர்கள் என்று அறிந்து இவர்களை விட்டு நீங்கள் விலக வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனை கொண்டும் உங்களுக்கு சொல்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மேலும் ஒரு பதிவை நம்ம அடுத்த பதிவுக்குள்ளே சந்திப்போம். வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களுக்கும் பார்க்கிற உங்களுக்கும் வணக்கங்கள்.